Hello viewers, welcome to Way to Coop. நான் உங்கள் DJ. ஸோ இன்றைக்கி இந்த சார்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒழுக்கம் உடைமையில ஒன்பதாவது திருக்குறள் தான் பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒழுக்கம் உடையவர்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயால் சுழல். ஸோ இதுக்கான அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவர் ஒழுக்கமாக இருந்தாங்கன்னா அவங்க வந்துட்டு ஒருபோதுமே தீய சொற்களை வந்துட்டு பயன்படுத்தாங்க, அவங்க வாயால் வந்துட்டு சொல்ல மாட்டாங்க அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருக்குறளோட அர்த்தம். ஓகேங்களா? இதோட சொற்பொருள் வந்து பார்த்தீங்கன்னா, ஒல்லாவே அப்படின்னா இயலாவேன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒருபோதும் ஒரு செயலை வந்துட்டு செய்ய மாட்டாங்க அப்படின்றதுக்காக தான் ஒல்லாவேன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? வழுக்கியம்னா தவறியும். ஓகேங்களா? வழுக்கியம்னா தவறியும், ஒல்லாவைனா இயலாவே. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஒழுக்கமா இருக்கிறவங்க எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா தவறி கூட அந்த தீமை தர சொற்கள், அதாவது கெட்ட வார்த்தைகள் எதுவும் பேச மாட்டாங்க அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருக்குறளோட அர்த்தம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க.